50,000 இதய துடிப்புகளுடன் வலிமை பெற்று ஒலிக்கும் நம் MAYILOSAI.
ESAKKI SUBAIHA 2900 வாக்குகள் வாங்கி முன்னிலையில் உள்ளார். இதுவரை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்ப்பதற்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பாசமுத்திரம் தொகுதியில் அதிமுக வேட்பாளர் ESAKKI SUBAIHA 2900 வாக்குகள் வாங்கி முன்னிலையில் உள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்டவரை விட 400 வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.